அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ், வேதிகா ரிப்போர்ட்ஸ் ஊடாக இணைந்திருக்கிறோம். 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தினை முன்வைத்து நாடாளுமன்றத்தில் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றி வருகிறார். பல்வேறு திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறார். பல மகிழ்ச்சிகரமான செய்தியை ஜனாதிபதி அவர்கள் வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் சம்பள அதிகரிப்பு தொடர்பான செய்தியை ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பாக விரிவாக பார்க்க போகிறோம். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பிற்காக 110 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தினை முன்வைத்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கிறார். அதாவது சம்பளம் மற்றும் ஓய்வூதிய கொள்கைகளை நிலைபேறாக நிர்வகிப்பது எமது பொறுப்பாகும். பல ஆண்டுகளாக எழுந்திருக்கின்ற சம்பள முரண்பாடுகளையும் அரசாங்க நிதி முகாமைத்துவம் என்பவற்றிலும் சவால்களையும் கருத்தில் கொண்டு அரசாங்க ஊழியர்கள் மற்றும் கொடுப்பனவுகள் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்காக சம்பளம் மற்றும் ஓய்வூதிய குழுவை தாவிப்போம். அதேபோன்று 2025ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட சம்பள திருத்தங்களுக்கு அமைய இரண்டாம் கட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக 110 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கமைய இந்த சம்பளங்களை அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி தொடக்கம் செலுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த மகிழ்ச்சிகரமான செய்தியை நாடாளுமன்றத்தில் வைத்து வெளியிட்டிருக்கிறார். அதே போன்று மற்றொரு சம்பள அதிகரிப்பு தொடர்பாக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், தோட்ட தொழிலாளர்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்தார்கள். தங்களுக்கு சம்பள அதிகரிப்பை ஏற்படுத்தி தருமாறு. கடந்த கால அரசாங்கத்தின் ஆட்சியில் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த தோட்ட தொழிலாளர்களுடைய கோரிக்கையும் தற்போது நிறைவேற்றியிருக்கிறார். அது தொடர்பான ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். அதாவது 2026 ஜனவரி மாதத்திற்குள் தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த ஊதியம் 1350 ரூபாவிலிருந்து 1750 ரூபாவாக உயர்த்தப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். அடுத்த ஆண்டுக்கான பாதீட்டை முன்வைத்து நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி தற்போது உரையாற்றி வருகிறார். தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்களின் சேவைக்கேற்ப நியாயமான தினசரி ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்பது எங்கள் நிலைப்பாடாகும். ஜனவரி 2026 முதல் தற்போதைய குறைந்தபட்ச தினசரி ஊதியமான 1350 ரூபாவிலிருந்து 1550 ரூபாவாக உயர்த்த முன்மொழியப்பட்டுள்ளது. அதேபோன்று 1550 ரூபாய் சம்பளத்துடன் கூடுதலாக அரசாங்கத்தால் தினசரி வருகை ஊக்கத்தொகையாக 200 ரூபாவை வழங்க முன்மொழியப்பட்டிருக்கிறது. இதற்காக 5000 மில்லியன் ஒதுக்க முன்மொழியப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். தேயிலை தோட்டங்கள் முறையாக நிர்வகிக்கப்படாவிட்டால், உரமிடப்படாவிட்டால், பயிர்கள் வளர்க்கப்படாவிட்டால் அவை அரசால் கையகப்படுத்தப்படும். 2041க்கு பிறகு ஒப்பந்தங்கள் புதுப்பிக்கப்படாது. இந்த தொழில் 180 ஆண்டுகள் பழமையானது. நிர்வாகத்தால் இன்னும் ஒரு தொழிலாளிக்கு 1750 ரூபாய் தினசரி ஊதியம் வழங்க முடியாவிட்டால் இந்த தொழிலின் அர்த்தம் என்ன என்றும் ஜனாதிபதி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதே போன்று ஆட்டிசம் மற்றும் பிற சிறப்பு தேவைகளை கொண்ட குழந்தைகளுக்கு பராமரிப்பு வழங்கும் பகல் நேர பராமரிப்பு மையங்களை வலுப்படுத்த 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி மகிழ்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதே போன்று மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்காக 5000 ரூபாய் கல்வி உதவி வழங்க ரூபாய் 50 மில்லியன் ஒதுக்கப்படும் என்றும் இந்த குழந்தைகள் பொது கல்வியில் இணைக்கப்படுவதை ஊக்குவிக்கும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். அதே போன்று பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் மகிழ்ச்சிகரமான செய்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதாவது பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபுலம் மற்றும் மாணவர் கொடுப்பனவு 2500 ரூபாவால் அதிகரிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளின் மாணவர்களுக்கான மாதாந்திர உதவித்தொகை 2500 ரூபாவால் அதிகரிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் 4.5 வீதமாக இருந்த வேலையின்மை 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் 3.8 வீதமாக குறைந்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். கடந்த வருடத்தை காட்டிலும் அரச வருமானம் 900 பில்லியன் ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது வெளிப்படுத்தியிருக்கிறார். அத்துடன் அரச முதலீட்டை 4% அதிகரிப்பதற்கான திட்டம் உள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். அதேபோன்று திருகோணமலை சிகிரியா உள்நாட்டு விமான நிலையத்தையும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தையும் மேம்படுத்துவதற்காக 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து நாடாளுமன்றத்தில் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றி வருகிறார். அதன்போது நாட்டு மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை ஜனாதிபதி அவர்கள் அறிவித்து வருகிறார். அதில் ஒரு பகுதியாக இது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்டுநாயக்க விமான நிலையத்தை மேம்படுத்துவதற்கான அபிவிருத்தி திட்டங்கள் அடுத்த வருடம் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்றும், அதேபோன்று 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டை விநியோகிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நாட்டில் இடம்பெற்று வரும் குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கும் போது தன்னை ஹிட்லர் என சிலர் விமர்சிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். மக்களுக்கு எதிராக யாரேனும் தவறு இழைத்திருந்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கப்படும் எனவும் யாருக்கும் பாரபட்சம் பார்க்கப்படாது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் தற்போது நடைபெற்று வரும் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையில் கருத்து தெரிவிக்கும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டிருக்கிறார். என்னை ஹிட்லர் என்கிறார்கள். ஹிட்லரை தோற்கடிக்க ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்ததொரு வரலாற்று பதிவு, அதனுடன் ஒப்பிடாதீர்கள். குற்றமிழைத்தவர்களுக்கு நிச்சயம் தண்டனை வழங்கப்படும். அதற்கு நீங்கள் என்ன பெயர் வைத்தாலும் என்ன விளக்கம் வழங்கினாலும் சட்டத்தை செயற்படுத்துவோம். எந்த பதவியில் இருந்தாலும் தவறிழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என ஜனாதிபதி மீண்டும் தன்னுடைய நிலைப்பாட்டை நாடாளுமன்றத்தில் வைத்து அரசியல்வாதிகளுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஆணித்தரமாக கூறியிருக்கிறார்.